தேவனுடைய வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறபடியால் அதை அறிகிற அறிவு வேண்டும். யோவான் ஆறு அறுபத்தி மூன்று ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. தேவனுடைய வார்த்தை விடுதலையாக்குகிறதாயிருக்கிறது. யோவான் எட்டு முப்பத்திரண்டு சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதுதான். அவருடைய வார்த்தை வல்லமையுள்ளதாயிருக்கிறது. வெளி பத்தொன்பது முதல் பதிமூன்று வரை இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. தேவனுடைய வார்த்தை சத்தியமும் உண்மையுமானவைகள். வெளி இருபத்தொன்று முதலைந்து வரை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். எபிரெயர் நான்கு முதல் பன்னிரண்டு வரை தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.